அலமது இல்லா இரபீல் ஆலமீன் ஒ சலாத் வலாம் அலா சயிதுல் முர்சலீன் வாலா அலிஹி வஸ்ஹாபிஹி அஜ்மா ஐன் அம்மாபாத் கணித்திற்குரிய சகோதரர்களை பெரியவர்களே அல்லா ஆலமீன் உலகத்திலே மூன்று விதமான சமுதாயத்தினரை பற்றி குறிப்பிடும் பொழுது அகில கித்தாப் என்று குறிப்பிடுகின்றான் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் அதில் முதலாவது வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் யூதர்கள் இரண்டாவது வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் கிறிஸ்தவர்கள் மூன்றாவது வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் முஸ்லீம்கள் இந்த மூன்று சமுதாயத்தினருமே அல்லா ரபுல்லாலமின் ஒரே பார்வையில் தான் பார்த்தான் ஒரே கண்ணியத்தை கொடுத்தான் மூசா அலி இஸ்லாத்துக்கு யூத யூத மதத்தை உருவாக்கி மூசா அலி இஸ்லாம் அவரை நபியாக்கி அவர்களுக்கு தௌராத் என்ற விதத்தை கொடுத்தான் கிறிஸ்தவ மதத்தை உருவாக்கி ஈசா அலி இஸ்லாத்தை அந்த மதத்திலே உருவாக்கி அல்லா ஆலமீன் அவர்களுக்கு இஞ்சில் என்ற விதத்தை கொடுத்தான் மூன்றாவது இறுதி தூதராக கண்மணி நாயம் ரசொலை கரீம் சல்லாஹூ அலிவசல்லாம் அவர்களுக்கு குரானை வழங்கி அவருடைய உமத்தினராக அல்லா ஆலமீன் முஸ்லீம்களை ஆக்கினார் அருவி சகோதரர்களே இந்த நிலையில் கடைசி உமத்தான இறுதி உமத்தான இந்த இஸ்லாம் சமுதாயத்தை சார்ந்த முஸ்லீம்கள் மட்டும்தான் இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய முஸ்லீம்கள் மட்டும்தான் உண்மையான வேதக்காரர்கள் என்பதை பல இடங்களில் அல்லாஹ் ரபுல்லாலும் நிரூபித்திருக்கின்றான் ஏனென்றால் கிறிஸ்தவ மதமான பின்பற்ற பின்பற்றக்கூடிய அதாவது பைபிளை பின்பற்றக்கூடிய கிறிஸ்தவர்களும் சரி அல்லது தௌராத்தை பின்பற்றக்கூடிய யூதர்களும் சரி அவர்கள் அல்லாஹைய நெறிமுறைக்கு அல்லாவுடைய வழிமுறைக்கு அல்லாவுடைய வழிகாட்டுதல்களுக்கு மாற்றமாக மீறி நடந்து தங்களுடைய உலக வாழ்க்கைக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து அல்லாவையும் அவருடைய வேத நெறியையும் அவர்கள் நிராகரித்ததனால் மறுத்ததனால்தான் இறுதி வேதமாகிய தீனி இஸ்லாத்தை இறுதி தீன் தீனி இஸ்லாத்தை அல்லாஹ் கொடுத்து அவர்கள் இறுதி வேதமாகிய குறானை கொடுத்தான் ஆனால் அலக்துல்லில்லா இந்த வேதம் கொடுக்கப்பட்ட ஆயிரத்தி நானூறு வருடங்களாகியும் இன்று வரை அல்லாவுடைய தீனி இஸ்லாத்தின் அடிப்படை பிறழாமல் அல்லாஹைய மார்க்கத்தினுடைய முறை மாறாமல் இந்த உம்மத்தை நிலைத்திருக்கிறது இனிமேல் இன்ஷா அல்லா கியாமத்து நாள் வரையில் நிலைத்திருக்கும் என்பது அல்லாவுடைய வாக்குறுதி ஆனால் இந்த முதல் இரண்டு வேதக்காரர்களாகிய யூதர்களும் கிறிஸ்தவர்களும் என்னென்ன மாறு செய்தார்கள் என்னென்ன அட்டுறையும் செய்தார்கள் எதனால் அல்லாஹ் ஆலமீன் அவர்களை பழித்தான் இழித்தான் அவர்களை சபித்தான் என்பதை பல காலகட்டங்களில் அபுல்லா தனது தன்னுடைய சொல்லி காட்டுகின்றான் அந்த வரலாறுகளை எடுத்து பார்க்கும் பொழுது ஒரு இடத்துல அல்லாஹ் குறிப்பிடுகின்றான் வலன் தரலா அன்கல் யகூது வலன் நசாரா ஹத்தா தத்தபியா மில்லத்தகும் நபியே யூதர்களும் சரி கிறிஸ்தவர்களும் சரி அவர்கள் உங்களை ஒருபோதும் உங்களை பொருந்தி மாட்டார்கள் உங்கள் விஷயத்தில் அவங்க சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டாங்க ஹத்தா தத்தபி அமில்லத்துக்கும் எப்பொழுது நீங்கள் இஸ்லாம் என்ற மார்க்கத்தை விட்டுவிட்டு அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய குரானை தூக்கி எறிந்துவிட்டு இஸ்லாத்தை தூக்கி எறிந்துவிட்டு அவர்களுடைய கொள்கைக்கு என்ன கொள்கை உலகம் தான் சாஸ்வதம் உலகத்தில் நிம்மதியாக வாழணும் அதுக்காண்டி அல்லாவுடைய மார்க்கத்தை என்ன வேணாலும் காலப்படும் மிதிக்கலாம் உலக செல்வம் கிடைக்கும் உலகத்திலே பதவி கிடைக்கும் உலகத்திலே வாழ்வு கிடைக்கும் உலகத்தினுடைய வசந்தம் கிடைக்கும் என்றால் அல்லாவையும் அல்லாவுடைய ஆகரத்தையும் தூசியாக மதித்து விடலாம் என்பதுதான் அவருடைய கொள்கை அந்த கொள்கைக்கு நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ளாத வரை உங்கள் விஷயத்தில் ஒருபோதும் அவர்கள் அடைய மாட்டார்கள் என்று அல்லா அபுல் ஆலமின் கண்மினிக்கா நாயகம் ரசோல் கரீம் சல்லா அலிஸ்லாமுக்கு திரு திருமறையிலே அல்லாஹ் எச்சரித்தான் ஹத்தா இந்த யூதர்களும் சரி அவர்களை போன்று உங்களை வரை அவருடைய கொள்கைகள் பின்பற்றாத வரை அவருடைய கொள்கைன்னா இந்த உலகம் சாஸ்வதம் உலகத்திலே வாழ்வும் வசந்தம் கிடைத்தால் அல்லாவை ஆகத்தையும் தூக்கி எரிந்து விடலாம் என்பது அவருடைய கொள்கை அந்த கொள்கை கேட்டவாறு உங்களை வரை அவர்கள் ஒருபோதும் உங்களுடைய விஷயத்தை திருப்தி மாட்டார்கள் என்பது அல்லாவுடைய எச்சரிக்கை இந்த ஆயத்து எப்போ இறங்கிச்சும் வரலாற்று பின்னணி பார்த்துட்டு நேற்று நடந்த உலகம் நடப்போட ஒப்பிட்டு பாருங்கள் இந்த ஆயத்தை ஏதோ நேற்று நடந்த விஷயத்துக்கு அதெல்லாம் இறக்குற மாதிரி இருக்கும் நேற்று நடந்த விஷயம் நடந்துச்சு அதுக்கு முன்னாடி இந்த ஆயத்து எப்போ இறங்கிச்சின்னு பார்ப்போம் பெருமானா சல்லல்லா ஆலேசலாக மதினாவுக்கு வராங்க மதினாவுக்கு வரும் பொழுது அங்கே கிறிஸ்தவர்கள் இருக்க யூதர்கள் இருக்கிறாங்க யூதர்கள் மூணு குழுவாக இருக்கிறாங்க பனு குறைதா பனு நதீர் பனு கைனுகா என்று சொல்லக்கூடிய மூன்று குரூப்பாக யூதர்கள் இருக்கிறாங்க பெருமானா சல்லல்லா ஆலேசலத்தை மக்கத்து மதினத்து ஆதி மக்கள் மதினாவினுடைய பூர்வ குடிகள் அரபு மக்கள் பெருமானாஸ்தலத்தை வரவேற்று இங்கே தங்குங்க இங்க இருந்து நீங்க தீனி இஸ்லாத்தை பிரச்சாரம் பண்ணுங்க எங்களுக்கு இஸ்லாத்தை சொல்லிக் கொடுங்க மனப்பூர்வமாக இஸ்லாத்தை ஏற்று பெருமானாஸ்தலம் வரவேற்கிறார்கள் மதினாவினுடைய பூர்வ குடிகள் மதினாவின் யூதர்கள் வந்தேரிகள் பனு கைனுகா பனு நதிர் பனு குறைதா என்பவர்கள் வேறு வேறு பகுதியில் இருந்து வந்தேரிகள் மதினாவுடைய பூர்வக்குடியில் இருந்தவர்கள் அரபு மக்கள் அவர்கள் பனு அவர்கள் ஹஸ்ரஜ் ஹவுஸ் என்ற இரண்டு கோத்திரத்தாக இருந்தார்கள் அருமை இந்த நிலையில் பெருமானா சலஜம் வர்றாங்க ப ஹசரஜும் ஹவுசும் பிரவே பெருமானா சலதம் வரவேற்கிறாங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க ஆனால் இந்த பனு குறிதாவுக்கும் பனு நோதீருக்கும் பனு க கைனுக்காவுக்கும் பெருமானா சலம் வருகையோ இங்கே வந்ததோ இங்கே மதினாவை வாழ்விடமாக என்று காக்கி கொண்டதோ அவருக்கு பிடிக்கலை அவங்க தங்களோட துவேஷத்தை பரப்புவார்கள் துவேஷத்தை நிறைவேற்ற என்பது பெருமானா சல்லா அலுவலகம் முன்னெச்சரிக்கையாக அவங்கள கூட்டு முதல்ல ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க அந்த மாதிரி நான் அந்த ஊரில் வந்து இருக்கிறேன் நான் இஸ்லாத்தை பரப்ப போகிற அந்த மக்கள் இந்த ஊரினுடைய பூர்வ குடிகள் என்ன ஆதரிக்கிறாங்க என்னை ஏற்றுக்கிட்டாங்க உங்களுக்கு நீங்களும் விரும்பினா நீங்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்குங்க இல்லை நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்க விரும்பலையா உங்களுக்கு எங்களும் ஒரு ஜென்டில்மென் அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம் ஒரு முறையான ஒரு மாகதா போட்டுக்கலாம்னு சொல்லி பெருமானா சல்லா என்ன பண்ணுறாங்க அந்த மக்களோட அக்ரிமெண்ட் போடுறாங்க என்ன அக்ரிமெண்ட்டு உங்களுக்கும் எங்களுக்கும் இனிமேல் எந்த விதமான போரோ சண்டையோ நடக்கக்கூடாது நமக்கு மத்தியில் சகோதரத்தை தொடரணும் உங்களை யாராவது தாக்க வந்தால் அவர்களை நாங்கள் எதிர்ப்போம் எங்களை யாராவது தாக்க வந்தால் அவர்களை நீங்கள் எதிர்க்க வேண்டும் உங்களுக்கு யாரெல்லாம் நண்பர்களோ அவர்களும் எங்களுடைய நண்பர்கள் எங்களுடைய யாரோட எதிரிகளோ அவர்களும் உங்களுக்கு எதிரிகள் என்று பெருமானா சல்லா அலுவலம் ஒரு ஜென்டில் மேன் அக்ரிமெண்ட் கொஞ்ச நாள் போயிட்டு இருந்துச்சு யூதன் தன்னுடைய புத்தியை காட்ட ஆரம்பிச்சார் பெருமானா சல்லா அலுவலம் தங்களுடைய இயல்பை வெளிப்படுத்தினார்கள் எங்க போறமோ அங்கே சமாதானம் இருக்க வேண்டும் எங்கே இருக்கிறமோ அங்கு சாந்தி இருக்க வேண்டும் எங்கே இருக்கமோ அந்த மக்களோட சௌஜத்தின் சௌஜன்யத்தோடு பழக வேண்டும் அந்த மக்களோட அன்பா இருக்க வேண்டும் என்பது பெருமானா சல்லா அலுவலம் இந்த உலகத்துக்கு கற்றுக் கொடுத்த அருட்க அருட்கட்டளை அந்த அருட்கட்டளைக்கேற்ப பெருமாநா சலா மக்களோட அக்ரிமெண்ட் போட்டாங்க ஒரு சௌஜன்ய நிகழணும் சமூக அமைதி நிலவணும் சமூக நீதி நிலவனும் என்பதை பெருமாநா சல்லாத வலியுறுத்தினாங்க ஆனால் யூதர்களுடைய இயல்பான குரம் காட்டி கொடுப்பது துரோகம் செய்வது கூட இருந்தே பறிப்பது நம்பிக்கை துரோகம் செய்வது நம்ப வைத்து கழுத்தை ஏற்பது இது அந்த காலத்திலேருந்து நம்ம மூச காலத்திலிருந்து யூதர்களுடைய கெட்ட குணம் அந்த குணத்தை யூதம் காட்ட ஆரம்பிச்சுட்டோம் என்னென்ன ஒரு நாள் பனு கொலைதா கூப்பிட்றான் யாரை சொல்லலாம் எங்கள் பகுதிக்கு வாங்க ஏன்னா மதினா மக்கள் ஹசரஜலாம் ஒரு பகுதியில் இருக்காங்க பனு குறைதா இன்னொரு பகுதியில் இருக்காங்க பனு கொலதாவை சேர்ந்த யூதர்கள் பெருமாணாஸ்தலத்தை வர்றாங்க வந்து யாரை சொல்லலாம் எங்கள் பகுதிக்கு வாங்க வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் உபதேசம் பண்ணுங்க எங்கள் பகுதி மக்கள் நல்ல உபதேசங்கள் பண்ணுங்க நீர் வழிப்படுத்துங்க அப்படின்னு சொன்ன உடனே பெருமாணா சலாஸ்லாம் அவருடைய அழைப்பை எட்டு பனு குரைதா மொஹல்லாவுக்கு போகிறாங்க அந்த பகுதிக்கு போகிறாங்க போய் அங்கே போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம் என்ன பண்ணிட்டான் அங்கே வெயில் அடிக்குது வெயில் அடிச்சோன்னு அரசு வெயில் அறுது இந்த கட்டண நெல் பக்கமாக வந்துருங்க ஒரு உயர்ந்த கட்டம் அது அந்த கட்டுறது நெல் பக்கம் உட்காரணும்னு நெழல் பக்கமாக வந்து ரசி உட்காறாங்க வெயில் ஆரம்பிச்சோன்னு நெழல் பக்கமாக உட்காறாங்க வந்து உட்காறாங்க பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க அவனுக்கு ஏற்கனவே திட்டமிட்டபடி அந்த கட்டணத்துக்கு மேலே ஒரு பெரிய பாறாங்கல்லை பெருமானாசன் தலையத்துக்கு போடணும் அதுதான் பிளானு பிளான் அதை வர வரவழைச்சாங்க முதல்ல வெயில் உட்கார வச்சாங்க வெயில் ஆச்சுன்னா அந்த நிலை வந்து உட்காருங்கன்னு சொன்னாங்க நெல்லில் உட்காந்துன்னு பாறாலை போடற போட முடியும் பண்ணுவோன்னெசன் அல்லா ரபு அலமின் ஜிப்ரி அலி இஸ்லாம் மூலமாக அறிவிச்சுனா நபியே அவங்க உங்களுடைய அழைப்பு பணியோ உங்களுடைய அருளுரையோ உங்களுடைய அறிவுரையை கேட்க உங்களை அழைக்கவில்லை மாறாக உங்களை கொள்ள அழைச்சிருக்காங்கன்னு சொன்ன உடனே பெருமானா சொல்லலாம் உடனே இருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க தப்பிச்சிடுறாங்க உடனே சொல்றாங்க இனிமே பனு குறைதாவோட எந்த சகவாசம் கிடையாது பனு குறைதாவோட எந்த அக்ரிமெண்ட் கிடையாது நாம விரும்பி அவனோட ஒப்பந்தம் செய்து ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் போட்டு ஒரு சமுதாயத்தில் அமைதி நிலவணும் நீதி நிலவணும் மக்கள் சௌஜன்யமாக சந்தோஷமா வாழணும் அப்படிங்கறதுக்கு அக்ரிமெண்ட் போட்டால் இவன் ஒரு சமுதாயத்தின் தலைவரையே கொலை செய்து அதன் மூலமாக பிரச்சனையை ஏற்படுத்தி துரோகம் செய்ய நினைச்சதனால இனிமே இந்த துறைகளோட எந்த கூட்டம் கிடையாது உறவும் கிடையாது என்று பெருமான சாலை டிக்கெட் பண்ணாங்க அருமை கோரிய ரசுல்லாஹ் இஸ்லா அந்த விஷயத்துமே இல்ல பெற்றுமில்ல பொதுவாக அழகாக ஒரு உதேசம் கிராமத்துனால ஒரு பொது விதி சொன்னாங்க லா உல் தகுல் மூமின் ஜொஹரின் வாஹெதின் மரத்தை நீ ஒரு மூமின் ஒரே பொந்திலிருந்து இரண்டு முறை கொட்டப்படமாட்டான் நீ ஒரு இது எல்லாத்துக்கும் இது பொருந்தும் இந்த விதி ரசுல்லா சொன்ன இந்த பாருங்க இந்த அருள் உரை இது ஒரு பொது விதி ஒரு மனிதன் தனிப்பட்ட மனிதனுக்கும் ஒரு ஆட்சியாளனுக்கும் ஒரு சமுதாயத்திற்கும் எல்லாத்துக்கும் பொருந்தும் என்ன சொன்னாங்க லா யுல் தகுல் வாஹிதின் மர்றத்தை நீ ஒரு மூமின் ஒரே பொந்திலிருந்து இரண்டு முறை கொட்டப்பட மாட்டான் ஒரு முறை அடி வாங்கிட்டியா உஷாராயிரணும் ஒரு முறை அடிப்படையிட்டியா உஷாராயிடும் ஒரு முறை ஏமாந்துட்டியா உஷாராயிரும் திரும்ப திரும்ப ஏமாந்துட்டே இருக்கிறதுக்கு அழகல்ல சொன்னாங்க அல் மூமின் லா யா யுக்தா ஒரு மூமின் யாரையும் ஏமாற்றவும் மாட்டான் யாரும் ஏமாறவும் மாட்டான் அப்ப ஏமாற்றுபவன் மட்டும் மூமி அல்ல சொல்ல சொல்ல ஏமாற்றுறவனு மூமின் கிடையாது ஒரு முறை ஏமாத்தியா உஷாராயிரணும் ஒரு முறை ஏமாந்தியா உஷாராயிரணும் பெருமானா சல்லா அலுவலாம் ஒரு முறை ஏமாந்தாங்க யூதர்கள்ட்ட என்ன சொன்னாங்க நம்பி போனாங்க அவன் நம்பிக்கை துரோ பண்ணா உடனே உஷாராயிட்டாங்க இனிமேல் பனு கலிதாவோட இந்த தொடர்பும் கிடையாது அவர்களோட இந்த அக்ரிமெண்ட்லாம் முடிஞ்சு போச்சு ஆவே பனு குறைதா இனி நீங்க இந்த பகுதியை போயிடணும் அப்படின்னு சொல்லி போக சொன்னாங்க அப்படி அதற்காக நடந்த போர்தான் ஹைபர் யுத்தம் பனு குலதாவை மதினா விட்டு விரட்டுவதற்காக நடந்த யுத்தம் தான் ஹைபர் யுத்தம் பெருமாநாசலம் அடித்து விரட்டினாங்க ஏன் நம்பிக்கை துரோக மாட்டான் முதல்ல அரவணைச்சாங்க அன்பை காட்டினாங்க அறிவுரை சொன்னாங்க அவங்களோட அக்ரிமெண்ட் போட்டாங்க அவங்களோட ஒப்பந்தம் பண்ணாங்க சமுதாய சமூக அமைதி நிலைநாட்டினாங்க சமூக நீதி நிலைநாட்டினாங்க அத்தனையும் தமிழ்மொழியாக்கி பாழாக்கி விட்டு எப்பொழுது அவன் நம்பிக்கை துரோகம் செய்ய நினைத்தானோ அப்பொழுது சொல்ல முடிவு பண்ணிட்டாங்க லா யூ தகவல் ஜோஹரின் வாஹின் மரத்தையே ஒரு மோமின் ஒரே பொந்திலிருந்து இரண்டு முறை கொட்டப்பட மாட்டான் என்ற விதிக்கேற்ப அவன் ஊரோட புரத்துனாங்க பெருமாநா சலா அரச இதுதான் ஹைபர் யுத்தம் நடந்த வரலாறு அதுக்கப்புறம் யார் இருக்கிறாங்க பனு கைனுகா பனு நலீர் பனு குறைதா போயிட்டான் பனு கைனுகா பனு நதிர் ரெண்டு குரூப் இருக்காங்க யூத குரூப் இவங்களோட அக்ரிமெண்ட்ல இருக்கிறான் அவன் சொன்னா யாரும் சொல்லுதா அவனுக்கு பண்ண அநியாயத்தை நாங்கள் பொறுப்பாக மாட்டோம் நாங்கள் அவங்களோட அக்ரிமெண்ட் இருக்கிறோம் அப்படின்னு இவனும் துரோகம் செய்வதற்கு நேரம் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்தான் இவனுக்கு நேரம் வந்துச்சு எப்போ ஹிஜிரி ஆறுல ஆறு வருஷத்துக்கு அப்புறம் மனு தான் ரெண்டு மூணு வருஷத்துல போயிட்டு ஓடி போயிட்டான் அப்புறம் ஆறு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு போர் நடக்குது என்ன போர் அகழ் யுத்தம் நடக்குது ஹந்த் யுத்தம் இந்த யுத்தத்தை நடத்துனது யாரு மக்கத்து குறைசிகள் மக்கத்து குறைசிகள் இருபத்தையாயிரம் பேர் கொண்ட ஒரு பெரும் படையை திரட்டிக்கிட்டு மதினாவை தாக்குவதற்காண்டி வர்றாங்க பெருமான தாக்குவதற்காண்டி வர்றாங்க அப்பதான் அது நீண்ட வரலாறு அப்பதான் சாஹாபா கிட்ட ஆலோசனை பண்றாங்க இவ்வளவு பெரிய படை வருது இந்த படை வந்து மதினாவை சின்ன ஆயிடும் மீனாவில் குழந்தைகளை கொள்வாங்க பெண்களை அந்த பாவிங்க போர் வயோதிகளை தான் கிடையாது அப்ப என்ன பண்ணலாம் சல்மான் சொல்றான் பார்சி ரெண்டு மதினாவை சுற்றி ஒரு தோண்டி விடலாம் பெரிய அகழ் பெரிய பள்ளம் தோண்டிவிடலாம் எதிரில் உள்ள வர முடியாத அளவுக்கு சொல்லி சாபாக்கள் சென்று அகழ் தோன்றாங்க அந்த நேரத்துல மதினா என்பது பாதுகாக்கப்பட்ட நகரமாக அகழ் ஆயிடுச்சு அழகளை தாண்டி என்ன பண்ண முடியல எதிரிகள் உள்ள வர முடியல அவங்க மதினாவுக்கு வெளியிலே முகாமிட்டு தங்கிட்டாங்க நேரம் பார்த்துட்டு இருக்காங்க எப்போ வாய்ப்பு கிடைச்சா உள்ள அட்டாக் பண்ணலாம்னு சொல்லி உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்க யார் பார்த்தா யூதர்கள் பனு நதி இருக்கிறாங்க பனு நதி இருக்கிறாங்க இப்போ என்ன பண்ண அந்த பனு நதி அங்கே தூது அனுப்புறோம் வெளியே இருக்க எதிரிகளை தூது அனுப்புறோம் நீங்கள் எப்போ போற ஆரம்பிக்கிறீங்கன்னு சொல்லுங்க நாங்களும் சேர்ந்து அடிக்க ஆரம்பிச்சிடும் நீங்கள் வெளியே இருந்து அடிங்க நாங்கள் உள்ளேருந்து அடிக்கிறோம் முகமது சின்ன பின்னமாக்கிறோம் அப்படின்னு அக்ரிமெண்ட் போட்டோம் அந்த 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 கள்ளத் தொடர்பு பெருமானாசம் தெரிய வந்துச்சு பனு நதியும் துரத்தி அடிச்சாங்க மனு அடிச்சாங்க அக்ரிமெண்ட் இருந்துச்சு ஆனால் அக்ரிமெண்ட்டை மீறி எப்போ எங்களுக்கு துரோகம் செய்ய ஆரம்பிச்சோ இந்த துரோகத்தை நான் ஒருபோது ஒத்துக்கொள்ள முடியாம சொல்லி அகழியுத்தம் முடிஞ்ச உடனே பெருமான சல்லா அலிசலம் அவங்க ஆடை களைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க போராடை அவுத்துட்டு இருக்காங்க அந்த நேரத்தில் ஜிப்ரீ அலிஸ்லாம் வராங்க என்ன நம்பியே போராடிலாம் அவுத்துட்டீங்க போர்லாம் முடிஞ்சா அப்படிங்கிறாங்க ஆமா முடிஞ்ச இல்ல இன்னும் முடியவேண்டியது யூதர் எடுத்து போரை கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னாங்க அப்புறம் தான் ரசூலா செல்லப்படுறாங்க அகழித்த முடிஞ்ச உடனே யூதர்கள் அடி தொடர ஆரம்பிச்சாங்க அருமைக்குரியவர்களே எதற்காக சொல்கிறேன் என்றால் இப்படி பெருமானா சல்லல்லாலத்து அழகான முன்மாதிரி இருக்கின்றது இந்த உம்மத் இந்த சமுதாயம் என்றைக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் கண்மணி நாயகம் சொலை கரீம் சல்லாஹூ அலைவசல்லம் அவருடைய முன்மாதிரியை பின்பற்றுமோ அன்றைக்கு வரை இந்த உம்மத் உலகத்திலே உயர்ந்த இடத்திலிருந்து கண்ணியத்திலோடு இருந்தது என்றைக்கு யூதர்களைப் போன்று கிறிஸ்தவர்களைப் போன்று நசரானிகளைப் போன்று அற்பமான உலகம் உலகத்தினுடைய ஆட்சி உலகத்தினுடைய படோபடாபம் உலகத்தினுடைய உல்லாசம் இதுதான் எங்களுக்கு பெரிது அல்லாம் அல்லாடு மார்க்கம் எங்களுக்கு ரெண்டாவது தான் என்று என்னைக்கு இந்த உம்மத் சமுதாயம் நினைக்க ஆரம்பிச்சதோ அன்றைக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமின் இந்த சமுதாய சமுதாயத்தை இழிவையை நோக்கி இழுத்து செல்ல ஆரம்பித்து விட்டான் என்பதை அன்றாட நிகழ்வுகளை பார்க்கின்றோம் நீ ஃபாலஸின் மேட்டருக்கு வாங்க முந்தாளத்தில் நடந்த சம்பவம் என்ன நடந்துச்சு கத்தார் மீது அமெரிக்கா இஸ்ரேல் குண்டு போடுறோம் கத்தார் மீது இஸ்ரேல் குண்டு போடுறோம் அருமைக்குரியவர்களே இது பெரிய ஒரு நம்பிக்கை துரோகமான பின்னணி என்ன பின்னணின்னு சொன்னால் கத்தார் என்பது அமெரிக்காவோடு மிக மிக நெருக்கமான ஒரு அரபு நாடு சவுதி அடிமையை போன்று துபாய் அடிமையை போன்று கத்தாரும் ஒரு அடிமை அமெரிக்காவினுடைய அடிமை ஒரு வகையில் என்னென்னு சொன்னால் சவுதிக்கும் துபாய்க்கும் கத்தாருக்கும் என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா சவுதி துபாயை விட கத்தாருடைய ஆட்சியாளர் ஒரு நல்ல ஈவு இறக்கம் உள்ளவர் ஒரு நல்ல சமுதாய ஈமானுடைய உறுதி உள்ளவர் மற்ற ஆட்சியாளர்களை கொஞ்சம் ஈமான் உள்ளவர் அதை மறுக்க முடியாது யாராலையும் இப்போ சமீபத்தில் கத்தார்ல ஃபீஃபா வேர்ல்டு கப் நடந்தபொழுது உலகமே வியக்கமண்டம் அந்த வேர்ல்டு கப்பையே ஒரு இஸ்லாமிய மயமான வேர்ல்டு கப்ப நடத்தினார் அவருடைய உஸ்தாத் வந்து கர்தாவிரா யூசுப் கர்தா ரஹத்துல்லா அலி ஒரு மிகச்செரிய ஆலிம் யூசுப் கர்தாபி இப்போ தான் ஒரு மூணு நாலு வருஷம் நாளே மௌத்தாயிட்டாங்க ஒரு மிகப்பெரிய ஆலிம் அலந்தில் அவங்கள நான் ரெண்டு மூணு முறை சந்திச்சிருக்கேன் ஒரு முறை அஜி முடிச்சு சவுதிலேருந்து இருந்து கோயத்துக்கு வரும்பொழுது அலந்து அவங்களோட ஃப்ளைட்டில் ஒன்னா பயணிச்சேன் ஒரு மிகப்பெரிய ஆலிமே அவருடைய மாணவர் தான் கத்தாருடைய அமீரா இருக்கிறவர் இன்னைக்கு அதனால் யூசுஃபுல் கசாவிடைய மாணவர்ங்கிறதுனால ஒரு நல்ல ஈமானுள்ளவர் நல்ல மார்க்கப்பட்டுள்ளவர் நல்ல மனுஷன் இருந்தாலும் இந்த உலக மோகம் அவரையும் அமெரிக்காவுக்கு அடிமையாக்கி வைத்திருந்தது அதுதான் உண்மை யா சவுதியை மாதிரி துபாய் மாதிரி பஹ்ரைனை மாதிரி மற்ற மற்ற ஓமனை மாதிரி குய்த்த மாதிரி மற்ற மற்ற அரபு நாடுகள் மாதிரி கேடுகட்ட அடிமையாக இல்லாவிட்டாலும் இவர் ஒரு நார்மல் அடிமை நல்ல மனுஷன் ஆனால் அடிமை அடிமை தான் இவர் அமெரிக்காவுக்கு என்ன நடந்துச்சு பல நேரங்களில் ஃபலஸ்தீனில் பிரச்சனை ஆகும் பொழுது ஃபலஸ்தீனுக்கும் இஸ்ரேலுக்கும் பேச்சுவார்த்தை ஏற்பாடு செய்வது கத்தாரில் தான் நடக்கும் கத்தாரில் தான் பேச்சுவார்த்தை நடக்கும் ஏன்னு சொன்னால் இவர் நியாயமானவர் நேர்மையானவர் கொஞ்சம் அல்லாவுக்கு பயந்தவர் அப்படினால ஹமாஸ் முஸ்லீம்களும் ஹமாஸ் முஜாஹித்களும் ஃபலஸ்தீன் முஸ்லீம்களும் மற்ற அரபு நாடுகளை நம்புவதை விட கத்தாரை கொஞ்சம் நம்புவாங்க ஏன்னா துரோகம் பண்ண மாட்டான் மற்றாலும் திரும்பி விடுவான் சவுதி திரும்ப பண்ணுவான் நம்பிக்கை திரும்ப பண்ணுவான் சவுதி துபாய் நம்பிக்கை துரோகம் பண்ணுவான் மற்ற அரபு நாள் நம்பிக்கை திரும்ப பண்ணுவாங்க கத்தாரை பற்றி நம்பிக்கை திரும்ப பண்ண மாட்டான் கொஞ்சம் ஈ மாணவில் அப்படினால அந்த பலஸ்தீன் மக்கள் கத்தாரை நம்புவாங்க அதனால் அமெரிக்கா என்ன பண்ணால் இப்போது கத்தாரை கூப்பிட்டு இந்த சீஸ்வேற்காக அதாவது பலஸ்தீனை போரை நிறுத்துவதற்காக நீ கொஞ்சம் ஹமாஸ் நீ பேசு அந்த பணைய கையில் கொஞ்சம் கொடுக்க சொல்லு கொடுத்த நானும் இஸ்ரேல்கிட்ட பேசுகிறேன் இஸ்ரேல்ட்ட பேச கொஞ்சம் ப இதை போகிற முடிவு கொண்டு வருவோம் அப்படின்னு இந்த ட்ரம்ப்னு ஒரு மென்டல் இருக்க கிறுக்கேன் இந்த கிறுக்கை என்ன பண்ணியிருக்கான் கத்தார்ட்ட சொல்லியிருக்கிறான் இந்த கிறுக்கனுடைய பேச்சை கேட்டு இந்த அமெரிக்காவினுடைய அடிமையாக இருக்கக்கூடிய கத்தார் என்ன பண்ணால் இவன் ஹமாஸ் முஸ்லீமர் முஜாஹிதில் கூப்பிடுறான் ஹமாஸ் முஜாதிகள் கூப்பிட்றான் இந்த மாதிரி அமெரிக்கா வந்து என்னை வந்து பஞ்சாயத்து பேர் சொல்லுக்குது கொஞ்சமாக நம்ம இஸ்மர் ஆலோசனை படிக்கலாம் நான் ஒன்று ஹமாசுடைய முஜாதிகள் முக்கிய தலைவர்கள் ஹமாசுடைய எல்லா தலைவர்கள் தலைவர்கள்லாம் ஒரு இடத்துல ஒன்று சேர்கிறாங்க கத்தாரில் சேர்ந்த உடனே இதை கரெக்டாக வேவு பார்க்குறேன் யாரும் அமெரிக்கா அமெரிக்கா வேவு பார்த்து இந்த மாதிரி இஸ்ரேலுக்கு கூட சொல்கிறான் இந்த பாரு நான் தான் சொன்னேன் கத்தார்ட்ட ஹமாஸ் அவங்களை அப்புறம் கூட சொல்லி எல்லாம் பெரும் பெரும் தலைகள் முக்கியமான தலைப்புறம் அந்த சோன்ஸ் இடத்துல கூட போகிறான் அந்த நேரத்தில் குண்டு தூக்கி போட்டனா மொத்த ஹமாஸு க்ளோஸு உன் பிரச்சினைய சால்வ் பண்ணிடலாம் அல்லாஹ் அக்பர் எவ்வளோ கேடு கட்ட துரகம் எவ்வளவு பேரு மானம் துரோகம் இந்த மாதிரி துரோகத்தை ஒரு உண்மையான முஸ்லீம் கனவிலும் நினைத்து பார்க்க மாட்டான் கற்பனையில் நினைத்து பார்க்க மாட்டான் ஆனா அதுதான் சொல்றான் உலக முஸ்லீம்களை நன்றா புரிந்து கொள்ளுங்கள் உங்களுடைய விஷயத்திலே நீ என்னதான் அவனோட சால்வா இருந்தாலும் என்னதான் யூத கிறிஸ்தவோட கைகோத்தாலும் என்னதான் யூத கிறிஸ்தனோட நீங்க வந்து யூத நசரானிகளோடு முகப்பத்தாக அன்பாக இருந்தாலும் சௌஜன்யமாக இருந்தாலும் பிரியமாக இருந்தாலும் நேசமாக இருந்தாலும் அவனைப் போன்று உன்னை மாற்றாதவரை அவன் திருப்தி அடைய மாட்டான் என்று அல்லாவுடைய வாக்குறுதி எவ்வளவு நிதர்சனமா எதார்த்தம் அவன் உண்மையாக இருந்து பாருங்க என்ன சொல்லிட்டான் இஸ்ரேலை கூப்பிட்டு இப்போ ஒரு குண்டு போடு மொத்த தலைவர்களும் யார் ஹமாசுரையை மொத்த தலைவர்களும் ஒன்று கூட நேரம் கத்தாரில் ஒன்று சொல்கிற ஒன்று தோஹாவில் ஒன்று சேர்றாங்க நான் சொல்லிதான் இந்த நேரத்தில் தோஹாவை அட்டாக் பண்ணி நான் பிரச்சனை சால்வ் பண்ணிடலாம் அப்படின்ன ஒன்று இஸ்ரேல் என்ன பண்ணுறான் தோஹா மே தோஹாவில் எல்லாரும் ஒன்று சேரக்கூடிய இடத்துல குண்டு தூக்கி போடுறான் அருமைக்குரியவர்களே ஒரு உண்மையான முஸ்லீம் அமெரிக்காவுக்கு அடிமைப்பட அடிமைப்பட்டு கத்தார் வேண்டுமானால் ஆயிரம் முறை அவனுக்கு இருக்கலாம் ஆனால் பலஸ்தீன் உண்மையான இறைவழி போராளிகள் உண்மையான உண்மையான உலகத்தில் நடத்தக்கூடிய ஹமாஸ் அவங்க உண்மையான முஸ்லீம் இல்லையா அவங்களுக்கு அல்லாட் உதவி கிடைக்குமா இல்லையா அவங்க சின்ன சின்ன விஷயத்துல அல்லாட ரசூ வழிமுறை பின்பற்றுறாங்க இல்லையா அவங்க என்ன பண்ணாங்க நம்மை ஒருங்கிணைப்பது கத்தாராக இருந்தாலும் யாரோட உத்தரவு கேட்ப யாரோட உத்தரவு கேட்ப அமெரிக்காவோட உத்தரவு கேட்பதுனால அவங்க கொஞ்சம் யோசிச்சாங்க மன்னர் அவரே நம்ம கூப்பிட்டாருனா நம்ம எல்லாருமே நிக்கலாம் ஆனால் இவர் அமெரிக்கா சொல்லித்தான் கூப்பிடுறாருங்கிறதுனால நம்ம கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும் அமெரிக்கா விஷயத்தில் மிகப்பெரிய துரோகி யூத நசராணிகள் எப்பேற்பட்ட கேடுகட்ட துரோகம் செய்ய தயங்க மாட்டார்கள் அப்படிங்கிறத ஹமாஸ் முஜாஹிதீன்கள் விளங்கிட்டதுனால அவங்க என்ன பண்ணாங்க மூத்த தலைவர்கள் முக்கியமான தலைவர்கள்லாம் போகாம முதல்ல இரண்டாம் கட்ட மூணாம் கட்ட தலைவர் மட்டும் முதல்ல போங்க ரெண்டாம் கட்ட மூணாம் கட்ட தலைவர் மட்டும் முதல்ல போங்க அங்கே என்ன நடக்குதுன்னு பாருங்க அடுத்த சிட்டிங்கில் வேண்டாம் மூத்த தலைவர்லாம் வரலாம் அப்படின்னு என்ன பண்ணாங்க ரெண்டாம் கட்ட மூணாம் கட்ட தலைவர்கள் அனுப்பி வைத்தார்கள் ஆனால் இவர்கள் என்ன பயந்தார்களோ அதுதான் நடந்தது ஆனால் அல்லாட மிகப்பெரிய உதவி இஸ்ரேல் எந்த மூத்த தலைவர்களை முதல் கட்ட தலைவர்களை குறிவைத்தானோ அவர்கள் எல்லாம் அல்லாவுடைய உதவினால் பாதுகாக்கப்பட்டார்கள் முஸ்லீம்களை அறிவார்ந்த கூர்மையான அறிவினால் பாதுகாக்கப்பட்டார்கள் நல்ல மோமின்கள் பெருமானாருடைய ஹதீஸை பின்பற்றியதனால் பாதுகாக்கப்பட்டார்கள் இதில் என்ன குடும்பம்டா கத்தார் மீது குண்டு தூக்கி போடுறான் ஒரு நாட்டின் மீது இஸ்ரேல் குண்டு போடுறான் அந்த இஸ்ரேலை திருப்பி அடிப்பதற்கு கத்தார் என்ற கோலைக்கு தைரியம் இல்லை அடிமைப்பட்டு கிடக்கிறானே நீ ஈமான்தாரியா இருந்தாலும் தகவலா இருந்தாலும் அதாவது கத்தாரை நான் மற்ற அரபு நாடுகளுக்கும் கத்தார் ஆட்சியாளர்களுக்கு என்ன வித்தியாசம் சொல்லுவோன்னா சவுதி மன்னனா இருக்கட்டும் அல்லது துபாய் மன்னா இருக்கட்டும் அல்லது மொத்தமொத்த குவைத்து பஹ்ரைன் ஓபன் என்ற மத்திய கிழக்கினுடைய மன்னர்களா இருக்கட்டும் இவர்கள் எல்லாம் நல்லவர்களும் அல்ல வல்லவர்களும் அல்ல இவர்கள் எல்லாம் நல்லவர்களும் அல்ல வல்லவர்களும் அல்ல ஆனால் கத்தாரை பொறுத்தவரையில் நல்லவன் ஆனால் வல்லவன் அல்ல இவன் மட்டும் தான் நல்லவன் ஆனால் வல்லவன் இல்லை அதனால் என்ன பண்ணான் தன்னை அடித்த தன்னை அடித்த இஸ்ரேலை திருப்பி அடிப்பதற்கு இந்த தைரியம் இல்லை இவன் நல்லவனாக இருக்கலாம் தக்கவாதாரம் இருக்கலாம் தகஜு தொழிலாம் ஆனால் தைரியம் இருக்கணுமே தைரியம் இருக்கணுமே அதனால் என்ன பண்ணுறான் அமெரிக்கா எடுக்கிறான் இன்னும் உங்களை நம்பி தானே நான் சேர்த்தேன் இந்த பாருங்க கத்தார் அடிச்சிருந்தது இஸ்ரேல் அடிச்சிட்டாங்க அப்படின்னு உடனே அப்படியே கொஞ்சம் பொறுப்பு போகிற நான் பேசுகிறேன் பொறுப்பு பொறுப்பு பேசுகிறேன் இந்த அறிவு கூட இல்லை இந்த அரபு நாடுகளுக்கு அவன் சொல்லி தான் அடித்தான் இஸ்ரேலு ஓபனா சொல்கிறான் இஸ்ரேல் பிரதமர் அறிவிக்கலாம் பெஞ்சு வேண்டிய தெரியாது பேசலாம் அப்படித்தான் அடிப்பேன் மறுபடியும் அடிப்பேன்றான் இதுல என்ன பெரிய கொடுங்க ஈரான் வர்றான் அவன் ஷியா ஷியான ஒதுக்கும் அந்த ஷியா வர்றான் கத்தார்க்கு வரான் ஏமா ஒன்னு அடிச்சுட்டானுங்கப்பா அடிச்சுட்டானுங்க நான் சப்போர்ட் பண்றேன் திருப்பி அடி இஸ்ரேல நீ அமெரிக்காவுக்கு பயப்படாத திருப்பி அடி இஸ்ரேல நான் சப்போர்ட் பண்றேன் ஈரான் வர்றான் ஆனால் அவன் பேச்சு கேட்க தயாரா இல்லை மற்ற அரபு நாடுகள் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் எங்களுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் இதெல்லாம் முறையில உன் கண்டனத்தை கொண்டு குப்பையில் போடுவன் கண்டனத்தை உனக்கு ஆண்மை இருந்தால் தைரியம் இருந்தால் இஸ்ரேல் அடி இஸ்ரேல் நாள் பாமத்துக்கு போடு குண்டத்துக்கு போடு அமெரிக்கா அலு அடிச்சு முடியாதான் உனக்கு கால் எடுத்து விடுவான் அருமைக்குரியே அரபு நாடுகளுக்கு இனிமேலும் புத்தி வரவில்லை என்றால் இன்றைக்கி அரபு நாட்டு மீடியாக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க அரபு நாட்டில் மீடியாக்கள் மீடியா வலுவான பேச ஆரம்பிச்சிட்டாங்க இனிமேலும் அமெரிக்காவை நம்பாதீர்கள் அரபு நாடுகளே இனிமேல் அரபை நம்பாதிங்க அமெரிக்கா நம்பாதீங்க கவனமாக இருக்கின்ற அவர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க ஆனால் இந்த அரபு நாடுகளுக்கு இதுவும் வேணும் இதுக்கு மேலேயும் வேணும்

நீங்கள் குறைவாக இருக்க மாட்டிங்க ஓகே எஹரஜு மீன் மேன் மீன் குழுவி அதாய்க்கும் உங்களோட எதிரிகளோட உள்ளத்திலேருந்து உங்களைப் பற்றி அச்சம் அகன்று விடும் எஹரஜு மின் குழுவி அதாய்க்கும் ராவ் உங்களோட எதிரிகள் உள்ளத்திலிருந்து உங்களை பற்றி அச்சம் போய்விடும் உங்களை பற்றி மரியாதைப்படை இவை என் துரோகபசம் தூக்கி நாதி கேட்கானாதில்ல என்ற எண்ணம் ஏற்பட்டு விடும் எதிரிகளுக்கு சாப்பாடு என்ன அரசு என்ன காரணம் அது என்ன காரணம் அரசு அச்சா நினைக்க தெரியுமா எது கொலு குழுவிக்கும் உண்மை உங்களுடைய உள்ளங்களிலே மகன் நுழைந்து விடும் உங்களோட உள்ளங்களிலே வகன் வளைந்து விடும் சகாவக்களை உங்கள் வகனையார சொல்லா என்றால் என்ன யார சொல்லா சொல்ல சொன்னாங்க மௌத் உலகத்தின் மீது வெறி வெறி உலக சம்பாத்தியம் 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 பணம் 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 இன்னைக்கு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் முஸ்லிம்கள் இந்த வெறி உள்ளத்தில் பூந்து விட்டது பணம் வாழ்க்கை பணம் வாழ்க்கையை நோக்கமே சம்பாத்தியம் வாழ்க்கையுடைய பெரும்பகுதி சம்பாத்தியம் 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 சம்பாதிக்கிறானா இல்லையா அது வேற விஷயம் காலையில் பத்து மணிக்கு கடைக்கு போவான் சாய்ந்து நைட்டு பத்து மணிக்கு வருவான் பன்னெண்டு மணி நேரம் வியாபாரத்துக்கு பன்னெண்டு மணி வீட்டில் சாடு தூங்குவான் பத்து மணிக்கு சாடு தூங்குவான் காலையில் சுமூ தூவ மாட்டான் காலையில் பேப்பர் பிடிப்பான் போவான் பாத்ரூம் போவான் குளிப்பா நாஷ்டா பண்ணுவான் மறுபடியும் வியாபாரத்துக்கு போயிடுவான் தொழ மாட்டான் வணங்க மாட்டான் பள்ளியாசல் கிடையாது அல்லா கிடையாது ஆகிறது கிடையாது ஒன்றும் கிடையாது பன்னிரெண்டு மணி நேரமும் துனியா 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 மீதி பன்னெண்டு மணி தூங்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் குளிக்கிறதுக்கும் துவைக்கிறதுக்கும் இன்னைக்கு நூற்றி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் முஸ்லீம் நிலமை இது இதுதான் பெருமாணம் உங்களுடைய உள்ளங்களிலே உலகத்தின் மோகம் அதிகரித்து விடும் உலகத்தை பற்றி கவலை அதிகரித்து விடும் சம்பதம் நான் என்ன சொல்றீங்க சிரத் நான் போனதான் கடைத்திற்க முடியும் நான் போனதான் வியாபாரம் நடக்கும் நான் இல்லாட்டா என் பொன்னாடி பிள்ளை யார் காப்பாற்றுவா நீ மத்தா போயிட்டா யார் காப்பாற்றுவா பொன்னாட்டி பிள்ளைய போறேன் ஆக்சிடண்ட்ட மோத்தா போயிட்டேன் கடைக்கு போற இடத்துல உன் பொன்னாட்டி பிள்ளை யார் காப்பாத்துவா அந்த இஹ்இன் முஸ்லீம்கள் கிடையாது மூமினர் கிடையாது இதைத்தான் என் பெருமான சல்லல்லாம் சொன்னாங்க எது மகன் உங்களோட உள்ளங்களிலே மகன் வளர்ந்து விடும் உங்களோட உள்ளங்களிலே மகன் வளர்ந்து விடும் மகன் என்ன ஹுப்பு துனியா உலகத்தின் போது மோகம் மரணத்தின் மீது வெறுப்பு மரண அச்சன்டா பயம் மரணம் பயம் ஐயோ அல்ல மூத்தா கூட மூத்தாது எட்டு நான் செலவு போட்டோம் எந்த சூழ்நிலை உயிர் உயிர்பிழச்சா போதும் மரணத்தின் மீது வெறுப்பு இன்னைக்கு அந்த தான் சாதாரண மக்களை விட அரபு ஆட்சியாளர்களை ஆட்டி படைக்கின்றது உலகத்தின் மீது மோகமும் மரணத்திற்கொண்ட வெறுப்பும் இன்னைக்கு அமெரிக்காவுக்கு அடிமையாக இருக்கின்றது அதனால அந்த அரபுக்கு கத்தாருக்கு போட்ட ஒரு குண்டு போதாது இதுபோன்று இன்னும் சவுதி மேலே விழும் துபாய் மேலே விழும் குவைத்து மேலே விழும் யார் மேலும் எந்த குண்டு விழுந்தாலும் அவர்கள் இந்த வகனை விட்டு துளைக்காத வரை அவர்களுக்கு வெற்றி கிடைக்காது அருமைக்குரியவர்களே இந்த நேரத்தில் நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால் என்றால் நமக்கு கிடைக்கூடிய மிகப்பெரிய படிப்பினை நாம் இந்த உலக முகத்திலிருந்து வெளியே வர வேண்டும் எம்பெருமானா சல்லி எச்சரித்த உலக முகத்திலிருந்து நாம் வெளியே வர வேண்டும் உலகம் சம்பாதிக்கிறேன் வேணாம்னு சொல்ல அது தேவைக்கு மட்டும் வீட்டில் நாய் வளர்க்கலாமா ரெண்டு வாரத்தினால் நாய்கள் ஜாக்கிரதை பேர சொன்ன நாய் வளர்க்கலாமா வளர்க்கலாம் எதற்காக உங்களுடைய வீட்டு பாதுகாப்புக்காக அது மடியில் போட்டு கொஞ்சம் கூடாது பெட்ரூம் வரைக்கும் வரைக்க கூடாது நம்முடைய வீட்டு நாயை தான் இருக்க வேண்டும் நம்முடைய வியாபாரம் நம்மளோட வீட்டு நாயை பொண்ணு தான் இருக்கணும் வியாபாரம் அதே வாழ்க்கை நோக்கமா மாறிடக்கூடாது கூடாது நான் வியாபாரம் வளர்த்து நம்ம செய்யுங்க வீட்டு நாயை மாதிரி வச்சுக்காது அவ்வளோதான் நம்ம தேவைக்கு மட்டும் அவ்வாறு நம்ம பிடிச்சி இன்னொரு சுத்து வாங்கணும் இன்னும் ரெண்டு சுற்று வாங்கணும் இன்னும் வீடு வாங்கணும் இன்னும் கார் வாங்கணும் இன்னும் பங்களா வாங்கணும் அது வாங்கணும் இது வாங்கணும் அல்லா கொடுத்தா அழகில்லாம் வா எந்த உழைப்பும் இல்லாமல் அல்லா அவங்களுக்கு கொடுப்பான் நீங்கள் வேணா வேணாம்னு உதர்வீங்க ரப்பில்லா கொடுத்துக்கிட்டே இருப்பான் அது அல்லா கிருபை நீங்கள் வேண்டும் வேண்டும் என்று அதை நோக்கி ஓடினால் காலம் முழுவதும் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான் அது உங்களுக்கு கைவசம் கிடைக்காது இதுதான் உலகத்து நிலைமை நீங்கள் வேண்டாம்னு திரும்பி போங்க அதுவும் காலில் வந்து விழும் துணியா எனக்கு தேவையில்லை இந்த உலகம் தேவையில்லை எனக்கு இருக்கிற காசு போதும் அலுவலந்து இல்லை என் வனை மக்கள் போட்டேன்னா கடன் இல்லாத வாழ்க்கை எல்லாம் கொடுத்துடனா அழுந்தில் போதும் நான் தீனுக்காடி இதான் செய்கிறேன் அப்படின்னு முன்வாருங்கள் இந்த உலகம் காலடியில் இருந்து விழும் ஆனால் இந்த உலகத்தினுடைய குணத்தை தெரியாத நாம் உலகம் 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 பின்னாடியே ஓடுறோம் அது காலம்புற ஓடிக்கிட்டே இருக்கிறான் ஒரு நாளும் அது கைவசம் கிடைப்பதில்லை அருமைக்குரியவர்கள் அல்லா அபுல்லா அலமீன் நம்ம எல்லோருக்கும் விளங்கக்கூடிய பாக்கிய தர்வாக இந்த நேரத்திலாவது இது போன்ற நேரத்திலாவது நாம் அல்லாஹின் பக்கம் திரும்புவோம் நம்முடைய தொழுகையில் கவனம் செலுத்துவோம் அஞ்சு வேலை தொழுக ஆரம்பிப்போம் அல்லாட்டை கையேந்துவோம் குறிப்பாக ஃபலஸ்தீன் மக்களுக்காக நம்முடைய முசல்லாவை கண்ணீரால் ஈரமாக்குவோம் அல்லாட்டை அழுது கேட்போம் பலஸ்தீன் மக்களுக்கு அல்லா உதவி செய்யட்டும் துரோகிகளின் துரோகங்களை விட்டு அல்லா பாதுகாக்கட்டும் அநியாயக்கார பாவிகளை அநியாயங்களை விட்டு அல்லா பாதுகாக்கட்டும் கூடிய விரைவில் இன்ஷா அல்லா இஸ்ரேலுக்கு அழிவிருக்கிறது அமெரிக்காவுக்கு அழிவிருக்கிறது எதிர்காலம் இஸ்லாத்திற்கே வாக்ரு தாவான் அலமதுல்லா அபுல்ல ஆலமீன் அசலாம் வரைக்கும் வரமத்துள்ளா வரகாத்து